வசந்தம் வருமா குடும்ப நாவல். இந்த பதிவுக்கு முந்தின பதிவுகளினுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கேட்டுட்டு இந்த பகுதி கேளுங்களேன். பகுதி 4, அத்தியாயம் 14. வேகமாக வீட்டை விட்டு கிளம்பி போயிட வேண்டும் என்று பதட்டத்தில் இருந்தாள் சித்திரலேகா. இந்த வீட்டில் இருந்தாலே பாதுகாப்பு இல்லாதது போல உணர்ந்தாள். இந்த அப்பாவுக்கு கொஞ்சமாச்சும் நம்ம மீது பாசம் இல்லையே. அந்த அன்னம் சொல்லிவிட்டால்னு என்ன பாழுங்கிணத்துல தள்ளிவிட துணிஞ்சிட்டாரே. ச்சே, இந்த அப்பா ஒரு தம்புடி காசு கூட சம்பாதிச்சு வீட்டுக்கு தர்றதில்ல. அவரால வீட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. ஆனா எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்றாரே. நாமே சம்பாதித்து சாப்பிட்டு இருக்கவும் வழி இல்லாமல் பண்ணிட்டாரே. இப்ப என்னதான் பண்றது? முதல்ல விஜயாக்காவை பார்க்கணும் என்று பலவாறு எண்ணியவள் வேகமாக விஜயா வீட்டிற்கு சென்றாள். விஜயாக்கா, விஜயாக்கா! ஏய் சித்ரா, வா வா. என்னடி இது, 8 மணிக்கே வந்திருக்க? வேலைக்கு போக இன்னும் நேரம் இருக்கே. அக்கா என்றவள் ஓவென்று அழவும், ஏய் சித்ரா, ஏண்டி ஏன் அழற, என்னாச்சு? அக்கா, என் அப்பா அந்த அன்னத்து கூட சேர்ந்துக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு குடிகாரனை, அதுவும் 2 குழந்தைங்களுக்கு அப்பாவாம், அந்த மாப்பிள்ளைக்கு என்ன கட்டி கொடுக்க போறதா பேசிக்கிறாங்க அக்கா. எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்றதுனே புரியலக்கா. அதான் உடனே உங்களை பார்க்க ஓடியாந்தேன். என்ன நீ சொல்றத பார்த்தா அந்த அண்ணா ஒரு முடிவோடு தான் இங்க இருக்கா போல இருக்கே. சரி, இப்ப நீ வீட்டுக்கு போ. வேலைக்கு போற போது இத பத்தி பேசிக்கலாம். அடுப்புல சோறு கொதிக்குது, நான் வர இன்னும் அரை மணி நேரம் ஆகும், சரியா? அக்கா, எங்க அப்பா இன்னைக்கு நீ வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுச்சு. ஆ, ஓ, இதெல்லாம் அந்த அன்னத்தோட கைங்கரியமா தான் இருக்கும். நீ வாசல்ல ரெடியா நில்லு, நான் வரவும் உங்க அப்பா கண்ணுல படாம வீட்டை விட்டு கிளம்பி வேலைக்கு போயிடலாம், சரியா? சரிக்கா என்று தயங்கியபடியே சொன்ன சித்ரா வீட்டுக்கு வந்ததும் ஒரே குழப்பமாக இருந்தாள். அம்மா, நீ போய் ஒரே வாரத்திலேயே என் நிலைமை இப்படி சீர்கெட்டு போச்சே, இதை நான் எப்படிம்மா சீராக்க போறேன் என்று அம்மா படத்திடம் தன் நிலவரத்தை கூறி அழுது தீர்த்தாள். சித்ரா என்று விஜயாக்கா கூப்பிடவும் சித்ரா வேகமாக வெளியே வந்தாள். இருவரும் வேலைக்கு நடக்கவும், ஏய் நில்லு, உன்னதான் இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாரே உங்க அப்பா என்று கூறிக்கொண்டே வந்து வழியை மறித்தாள் அன்னம். ஏ அன்னம், அவ அப்பாவை சொல்ல வைக்கிறத நீதானே? ஏண்டி அவ அப்பாவை வசப்படுத்திட்ட? இதுவே கேடுகெட்ட வேலை. அத்தோட அடங்காம உனக்கு எதுக்கு சித்ராவுக்கு மாப்பிள்ளை பாக்குற வேலையெல்லாம்? சொல்லு. ஓஹோ, வீட்டு விஷயத்தையெல்லாம் வெளியில போய் சொல்லிட்டாளா இவ? ஆமா விஜயா, நீ எதுக்கு இந்த வீட்டு விஷயத்துல தலையிடுற? நான் தான் இவ அப்பா வச்சுக்கிட்டு இருக்கேன், அவர் மேல உனக்கு ஒரு கண்ணா?
சீ, ஏண்டி இப்படி நாக்குல நரம்பில்லாம பேசுற என்று தனது இரு காதுகளையும் பொத்திக் கொண்டாள் விஜயா. ஏய், இப்படி பேசுன நாக்கு இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன் பாத்துக்கோ. நீயே ஒரு சாக்கடை, உங்ககிட்ட எங்களுக்கு என்ன பேச்சு? சித்ரா நீ வா என்று இருவரும் நடக்க துவங்க முன்னே சித்ராவின் அப்பா வர அன்னம் முன்னால் ஓடி போய் அவரிடம் எல்லா விஷயத்தையும் சொல்ல, சித்ரா நீ வீட்டுக்குள்ள போ. முடியாது, நான் வேலைக்கு தான் போவேன். ஏய், உனக்கு நாளைக்கு கல்யாணம், அதனால இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாம். அப்பா எனக்கு எதுவுமே வேண்டாம் என்றவளை, என்னடி தெருவுல நின்னு ஒப்பாரி வைக்கிற, வீட்டுக்குள்ள போ என்று பிடித்து தள்ளிவிட விக்கித்து போன விஜயாக்கா தான் மட்டும் வேலைக்கு சென்றாள். இப்ப பேசட்டுமே, இந்த விஜயா கூட இருக்கிற தைரியத்துல இவ எப்படி என்ன மறைச்சா தெரியுமா என்று அவரிடம் மேலும் போட்டு கொடுத்தாள் அன்னம். ஏய், அங்க என்னடி மொறப்பு, நாளைக்கு காலையிலேயே கோயில வச்சு கல்யாணம், உன்னை இந்த வீட்டை விட்டு போக வச்சாதான் எனக்கு நிம்மதி. அப்பா, இந்த பொம்பளை சொல்ல கேட்டுக்கிட்டு என்ன ஒரு குடிகாரனுக்கு கட்டி கொடுக்க பாக்குறியே, இது உனக்கே அசிங்கமா இல்ல? ஏய், இதுக்கு மேல வாய் பேசுனா வாயிலேயே போடுவேன் பாத்துக்க. அந்த மாப்பிள்ளைக்கு நிலபுல வீடு மாடுன்னு நிறைய சொத்து இருக்கு, அங்க நீ போய் ராணி மாதிரி வாழலாம். அந்த ஆளுக்கு 2 குழந்தைகளும் இருக்கு, அதுகளுக்கு ஆயாவா போக சொல்றியா? ஏய், அப்பா கிட்ட இப்படி பேசுற, ஏங்க வாயிலேயே ஒண்ணு போடுங்க என்று அன்னம் மேலும் அதட்ட, என்னடி வாய் நீளுது என்று அவள் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார் கனகராஜ். அதிர்ந்தவள் அழுகை முட்டிக்கொண்டு வர அவரை முறைத்து கொண்டு நின்றாள். என்னங்க அவளை விடுங்க, மாப்பிள்ளை வீட்டுல ரெடியா இருக்காங்க, நாளைக்கு கல்யாணம் செஞ்சிடலாமா? அது இருக்கட்டும், அந்த 10,000 கையில வந்தாதான் திருமணம்னு கராரா சொல்லிடு. அது எப்படி தாலி கழுத்துல ஏறினாதான் 10,000ன்னு சொல்லிட்டார்ல, ஒருவேளை தராம ஏமாத்திட்டா? அது எப்படி நான் விடுவேன்? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க உங்க பொண்ணை இதுக்கு தயார்படுத்தினா போதும். அந்த கழுத நம்மளை மீறி எங்க போக போறா? அதையும் பார்க்கலாம். இவர்களது பேச்சை கேட்ட சித்ராவுக்கு அப்பாவா இவர் என்று அவர் மேல் கோபமும் எரிச்சலும் மண்டியது. 10,000க்கா பெத்த மகளை இப்படி கல்யாணம் ஆனவருக்கு தள்ளிவிட, அதுவும் பணத்தை வாங்கிட்டு துணிஞ்சிட்டாரே இந்த அப்பா, இந்த இக்கட்டிலிருந்து எப்படி தப்பிக்கிறது என்ற சிந்தனையில் ஆழ்ந்தாள் சித்ரா. இன்னைக்கு வேலைக்கு போயிருந்தாலாச்சும் இந்த விஜயாக்கா கிட்ட சொல்லி ஏதாவது ஐடியா கேட்டிருக்கலாம். அதுக்கும் போக விடாம இந்த அண்ணா ஆப்பு வச்சுட்டாளே. அம்மா, நீ தான் ஏதாவது பண்ணி என்னை இந்த இக்கட்டில இருந்து காப்பாத்தணும் என்று தாயை மனதார வேண்டிக் கொண்டாள். அடுத்த நாளும் வந்தது. ஏண்டி விடிஞ்சு இவ்வளோ நேரமாச்சு, இன்னும் கிளம்பாம இருக்க? நான் வச்சுட்டு போன பட்டுப்புடவை என்னண்டி கட்டிக்காம புடிச்சு வச்ச புள்ளையாராட்டம் உட்கார்ந்து இருக்க என்ற அன்னத்தை பார்வையாலேயே எரித்தாள் சித்ரா.
ஆமாமா, நீ நான் சொன்ன கேட்க மாட்ட, உங்க அப்பாவை கூட்டியாரன் பாரு என்றவள் அங்கே அலங்கோலமாக படுத்து தூங்கிக் கொண்டிருந்த கனகராஜை வேகமாக தட்டி எழுப்பினாள். ஏய்யா எந்திரியா, விடிஞ்சு இவ்வளவு நேரமாச்சு, உனக்கு இன்னுமா தூக்கம்? ராத்திரி போட்ட சரக்கு இன்னும் இறங்கலையோ? ஏய் என்னடி மனுஷனை நிம்மதியா தூங்க விடாம என்று எரிச்சல் பட்டவனிடம், மகளுக்கு கல்யாணம் ஞாபகம் இருக்க இல்லையா? 10,000 கிடைக்குமே. சரிதான், இதோ நான் போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வர்றேன். நீ குளிச்சு ரெடியாகிறது இருக்கட்டும், முதல்ல உன் பொண்ணு ரெடியாக வேண்டாமா? என்னடி சொல்ற? பாரு, அவளை கொஞ்சம் நீ திரும்பி பாரு என்று அன்னம் சொன்னவுடன் எழுந்து பார்த்தவன், ஏய் சித்திரலேகா, அந்த புடவையை கட்டிட்டு ரெடியாக போ, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னா சொன்னா விட்டுட வேண்டியதானே என்று கத்தினாள் சித்ரா. ஏய், என் பேச்ச கேட்கலன்னா இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, உடனே கிளம்பு, போ கிளம்பு. உடனே சித்ரா அந்த வீட்டை விட்டு விடு விடுவென வெளியே வர, ஐயோ என்னையா பேசுற, அவளை கல்யாணம் செய்ய கிளம்ப சொன்னா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற? இருடி கழுத கெட்ட குட்டிச்சோவரு, அவளுக்கு இந்த வீட்டை விட்டா போக்கிடம் ஏது? இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே இங்க வருவா பாரு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் இப்போ. சற்று நேரம் கழித்து வெளியே வந்து பார்த்த அன்னம் அதிர்ந்து போனாள். ஏயா உன் பொண்ணு வாசல்ல இல்ல என்று அலறினாள் அன்னம். ஏண்டி கடந்து அலற, பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வருவா. இப்பவே மணி 7 ஆச்சு, இன்னும் 2 மணி நேரத்துல கோயில்ல வச்சு கல்யாணம், நினப்பு இருக்கட்டும். ஏயா உன் பொண்ணு உன்னை வெப்ப காட்டிட்டு ஓடி போயிட்டா போ. என்னடி சொல்ற? நீ போன்னு சொன்னதும் இதுதான் சமயம்னு அவ இந்த வீட்டை விட்ட ஓடி போயிட்டா. எங்க போயிட முடியும், இங்கதான் வரணும். ராத்திரி வந்து சேருவா, அப்ப என்ன பண்ணுவ? சரி பக்கத்துல போய் எங்கேயாச்சும் தேடி கூட்டிட்டு வா போ என்று அவளை அனுப்பினான். 1 மணி நேரம் கழித்து வந்த அன்னம், ஐயோ உன் பொண்ணு உன்னை மோசம் பண்ணிட்டு போயிட்டாளே என்று அன்னம் கூப்பாடு போட, அப்போதுதான் சாராய பாட்டிலுடன் நுழைந்தவர் அன்னம் போட்ட கூச்சலில், என்னடி அன்னம் குடிமொழிக்கு போன மாதிரி அலற? ஆமாய்யா குடிமொழிக்குதான் போச்சு, உன் பொண்ணுக்கு கோயில்ல திருமணம் ஆயிடுச்சு. என்னடி சொல்ற? நான் போகாமலேயே அவளே போய் மாப்பிள்ளை கிட்ட தாலி வாங்கிட்டாளா? ஆமா, நாம தான், அதாவது நீ தான் அவளுக்கு தேவையில்லையே. அந்த கழுதைக்கு அவசரத்தை பாரேன். சரி போகட்டும், 10,000 வாங்கிட்டு வந்துட்டியா? அட பாவி மனுஷா, அவ மனசுக்கேத்த பையனை, அதுவும் வேத்து ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு கம்பியை நீட்டிட்டு போயிட்டான்னு சொன்னா நீ என்ன பேசுற? ஐயோ இப்பவே அவ குடலை உருவிட்டு தான் மறு வேலை என்று சொன்னவன் விடு விடுவென்று நடக்க கூடவே வந்தாள் அன்னம்.
அவளது அப்பா வெளியே போகச் சொன்னவுடன் வெளியே வந்த சித்திரலேகா தெருவை பார்க்க தெருவே வெறிச்சோடி கிடந்தது. அப்போது அங்கே சின்னதுரை வர விஜயாக்காவும் கூடவே வர இவளை பார்த்து கையசைக்க இவள் அருகே செல்லவும் எல்லா விஷயத்தையும் கூற, நல்லதா போச்சு போ என்று மூவருமே கோயிலுக்கு வந்து அங்கேயே மாலை மாற்றி தாலி கட்டி திருமணம் நடந்தேறியது. இதோ பாருங்க தம்பி, உடனே உங்க வீட்டுக்கு இவளை கூட்டிட்டு போயிடுங்க, என் பேரை வெளியே சொல்லிடாதீங்க என்ற விஜயா எதுவும் தெரியாதது போல தன் வீட்டிற்கு சென்றுவிட அங்கே இங்கே தேடி கடைசியில் கோவிலுக்கு வந்து சேர்ந்த அன்னம் சித்ராவை வேறொருவனுடன் மாலையும் கழுத்துமாக பார்த்துவிட்டு கனகராஜிடம் வந்து விஷயத்தை சொல்லி அவரை இப்போது கையோடு அழைத்து வந்திருந்தாள். அவர்கள் இருவரும் வாடகைக்கு கார் பிடித்து கிளம்பும் போது காரின் முன்னால் வந்து அரிவாளுடன் நின்றிருந்தான் சித்ராவின் அப்பா. எந்த பயடா என் பொண்ணு கழுத்துல எனக்கு தெரியாம தாலி கட்டுனது என்று அவன் எகிர கீழே இறங்கினர் சின்னதுரையும் சித்ராவும். ஏண்டி கொழுப்படுத்த சிரிக்கி, அப்பனுக்கு தெரியாம திருமணம் பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? தாலிய கழற்றி ஏறி நான் பார்த்த மாப்பிள்ளையை தான் நீ கட்டிக்கணும், இந்தா புடி என்று 10,000 ரூபாய் ஒரு கட்டை தூக்கி அவரது முகத்தில் போட்டாள். ஏய், ஏது பணம்? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே யாருன்னு கூட விசாரிக்காம ஒரு குடிகார பயலுக்கு 2 பிள்ளைய பெத்தவனுக்கு என்ன கட்டி கொடுக்க பார்த்த. இப்ப இந்த பணத்தை தா இந்த மாப்பிள்ள கொண்டாந்து கொடுத்து என்ன தாலி கட்டிக்கிட்டாரு. அடியே, அவன் வேத்து ஜாதியாமே. பணத்துல ஜாதி ஒண்ணும் தெரியாது, எடுத்துக்கோ. இனி உங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல என்றவள் சின்ன துரையுடன் காரில் ஏறி பயணமானாள். அத்தியாயம் 15. டே பொன்னம்பலம், எங்கடா கிளம்பிட்ட? என்னம்மா கேள்வி, கடைக்குதான். ஆமா, கடைக்கு போய் அப்படியே சம்பாதிச்சு வந்து கொட்டுற பாரு. குடிச்சு குடிச்சு அவ்வளவு பணத்தையும் கோட்டை விட்டுட்டு வர்றதுதான் மிச்சம். ஏண்டா அண்ணன் தம்பி 2 பேருமே இப்படி குடிகார பயலுகளா மாறி நிக்கிறீங்க. 4 காசு சம்பாதிச்சாலும் அம்மா கிட்ட கொண்டு வந்து தர்ற பிள்ளைங்களை தான் நான் பெக்கலையே என்று புலம்பினாள். ஏதோ 2 ஓட்டு வீடுகள் வாடகைக்கு விட்டு என் வயிற்று பாட்டை போக்கி உங்க அப்பா வழிவகை செஞ்சுட்டு போயிருக்காக. இல்லைன்னா என்னோட நிலைமை தான் நடுத்தெருவுல நிக்க வேண்டி வந்திருக்கும். ஏம்மா கடைக்கு போறவனை நிப்பாட்டி வச்சு உன் கதையை பேசி என்னை எரிச்சல் பட வைக்கிற? ஏண்டா உன் பொண்டாட்டிய நீ உடனே மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயேண்டா? ஏம்மா திடீர்னு உனக்கு அவ மேல அத்தனை அக்கறை? அக்கறை இல்லடா, சோழியன் குடிமி சும்மா ஆடுமா? அவ பள்ளிக்கூடம் போகாம வீட்டுக்குள்ள இருக்காளே, அவளுக்கு என்ன தெரியாமலா?
என் யூகம் சரின்னா இப்போ அவ முழுகாம இருக்கா, புரிஞ்சுக்கோ. என்னம்மா சொல்ற? டேய், உன் வாரிசு அவ வயத்துல வளருதுன்னு சொல்றேன். பலமாக அதிர்ச்சியுற்றான் பொன்னம்பலம். ஏமா அதையே அவ மறைக்கணும்? ஏன்னா குழந்தை வயித்துல இருந்தா பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாதே. அட, இப்படி கூட ஒருத்தி நினைப்பாளா? ஆ, உன் பொண்டாட்டி நினைக்கிறாளே, அவளுக்கு படிப்புக்கு முன்ன கணவனாவது குழந்தையாவது. உனக்கு எப்படிம்மா தெரிஞ்சுது? நானும் அவ வயச கடந்து வந்தவ தானே. அம்மா, என்னை என்ன செய்ய சொல்ற இப்போ? டேய், அவள் உடனே நீ மருத்துவமனைக்கு கூட்டிக்கிட்டு போய் உண்மைய அவ வாயால சொல்ல வையு. இல்லைன்னா அவ வயித்துல வளரும் குழந்தைய அழிக்க கூட அவ தயங்க மாட்டாடா. என்னம்மா சொல்ற நீ? ஆமாண்டா, அதுக்குதான் அவ தயாராகிட்டு இருக்காள்னு தோணுது. இதோ பாரா, நீ ஏன் குடிகாரன். அவ அப்ப அவனோட ஜாதிங்கிறதுனால உன்னை மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்தான். அந்த பொண்ணு ஓடி போனதும் உனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த மாங்கா மடையன் ஜாதி வெறியில சின்ன பொண்ண, ரெண்டாவது பொண்ண இவளதான் உனக்கு கட்டாயப்படுத்தி கட்டி வச்சுட்டான். இவ இனிமே படிச்சு எண்ணத்தை கிழிக்க போறா. பேசாம உன் புள்ளைய பெத்தெடுக்கட்டும், புரியுதா? அவ அப்பனுக்கு இப்ப எந்த வழியிலயோ பணம் நிறைய கிடைச்சிருக்கு. அத கந்து வட்டிக்கு விட்டுருக்கானா. உனக்கும் 1 லட்சம் கேட்டு வாங்குற வழிய பாரு. உன் கடையை இன்னும் கொஞ்சம் விரிவா செய்யி. அதுக்கும் வாரிசு அவ வயித்துல வளர்றது நல்லதுதான். இப்பவே இப்படி நிக்கிறவ நாளைக்கு படிச்சு பட்டம் வாங்கிட்டா எதுவுமே பேச முடியாதுடா. அதனால இந்த புள்ள வயித்துல வந்தத சாக்கா வச்சு அவ படிப்பை நிறுத்து, புரியுதா இல்லையா? அம்மா, அவ படிச்சு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சா நமக்கு நல்லது தானே. இப்ப படிப்பை நிறுத்தினா கோச்சுக்கிட்டு அவ அப்பா வீட்டுக்கு போயிடுவா. டேய், அவகிட்ட நீ குழந்தை பிறந்ததும் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம்னு சொல்லு. அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை ரெண்டையும் வளர்க்கவே நேரம் போதாது. அப்புறம் பிள்ளைங்களை தான் படிக்க வைக்க முடியும். இவ எங்க படிக்கிறது? இல்லம்மா, அவ குழந்தையே வேணாம், அழிச்சிடலாம்னு சொல்லுவா. அதையெல்லாம் நீ தாண்டா சமாளிக்கணும். டேய், அவகிட்ட ஆமாஞ்சாமி போடு, டாக்டர் கிட்ட போக வேணாம்னு சொல்லு. 4 மாசம் கடந்துட்டா புள்ளைய கலைக்க முடியாது, டாக்டர் பெத்துக்க சொல்லுவாங்க. அப்புறம் என்ன? சரிம்மா, அப்ப நாம தெரியாத மாதிரியே அவளை பள்ளிக்கூடம் அனுப்புவோம், சரியா? அவளா என்ன செய்யறான்னு பாப்போம். உன் கையெழுத்து இல்லாம அவளால குழந்தைய கலைக்க முடியாதுடா, புரிஞ்சுக்கோ. ஆமாமா, சரி, இப்ப நான் வேலைக்கு போலாமா? போயிட்டாலும் கை நிறைய காசோட தானே வருவ என்று பழிப்பு காட்டினாள் தாய். இப்படியாக சரஸ்வதியின் படிப்பு தொடங்காமலேயே பாதியிலேயே நின்று போனது.
அத்தியாயம் 16. ஆமா, இன்னைக்கு அந்த சின்னதுரையும் காணோமே, எங்க போயிருப்பான்? இன்னைக்கு வேற ஜோலியா போயிருப்பான். ஏய், அங்க பாரு, முதலாளியா வர்றாரு. ஆமா, அந்த சின்னதுரை வராம இவரு வர்றாரு. நமக்கு எதுக்கு, நாம வேலைய பாப்போம் என்றாள் சண்முகக்கனி. பருத்தியை எடுத்த வண்ணம் பேசிக் கொண்டிருக்க அருகில் வந்த பெரிய நாயகம், ஏய் பொண்ணுங்களா, அந்த சின்னதுரை எங்க? நானும் நாலா பக்கமும் சுத்தி வந்துட்டேன், அவனை காணோமே. உங்ககிட்ட எங்க போறேன்னு சொல்லிட்டு போனானா என்று கேட்டார். இல்லைங்கய்யா, எங்க கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு அவர் இன்னைக்கு தோப்பு பக்கம் வந்தாதானே என்றாள் துர்கா. என்ன, இங்க வரவே இல்லையா? சரி, நீங்க போய் வேலையை பாருங்க. அந்த பைய காலையிலேயே வந்து ஐயா உரம் வாங்கணும், கூலி கொடுக்கணும், அது இதுன்னு சொல்லி ஒரு 10,000 தாங்கன்னு வாங்கிட்டு போனானே என்றார். பொய் சொல்லி ரூபாயை வாங்கிட்டு எங்க போயிருப்பான்? எதுக்கும் அவன் வீட்டுல போய் பார்ப்போம் என்று எண்ணியவர் தனது புல்லட் வண்டியில் ஏறி அதனை உசுப்பினார். ஏய் சித்ரா, நாம முதல்ல வாடகைக்கு வீடு எடுத்து போட்டிருக்கனே, பக்கத்து டவுன்ல ஒரு வீடு, அங்க போவோமா இல்ல எங்க வீட்டுக்கு போவோமா? உங்களுக்கு தான் வீடு இருக்கே, அப்புறம் ஏன் வாடகை வீடு பிடிச்சீங்க? எல்லாம் காரியமாதான். நானும் நீயும் வேற வேற ஜாதி. உன் வீட்டுல மாதிரி எங்க வீட்டுலயும் ஏத்துக்கலன்னா அதான் நேத்து வந்து விஜயாக்கா விஷயத்த சொன்னதும் சாத்தாங்குளத்துக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு ஒரே ஒரு அறையுள்ள வீடு தான் கிடைச்சது. அதுக்கு முன்பணம் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒருவேளை நான் காலையில வரலன்னா விடுவனா, தூக்கிட்டு போயாவது தாலியை கட்டி போடணும்னு நினைச்சேனே என்றான் தன் மீசையை முறுக்கியபடி. சரி, 10,000 ரூபாய் என்கிட்ட வந்து தந்து ஏன் அப்பா கிட்ட கொடுக்க சொன்னீங்க? ஏது பணம் உங்களுக்கு? நாமளோ அன்றாடங்காட்சி, 10,000 ரூபாய் வேணும்னா வருஷம் பூரா உழைச்சாதான் கிடைக்கும். ஆனா விஜயாக்கா சொல்லிச்சு 10,000 கொடுத்து உன்னை ஒரு குடிகாரன் கட்டிக்க போறதா, அதான் முதலாளி கிட்ட போய் சொல்லி வாங்கிட்டு ஐயோ, அப்ப அவருக்கு உண்மை தெரிஞ்சா? ஆமா, அவருக்கு பணத்தை எப்படி கொடுப்பீங்க? உடனே கொடுக்க முடியாது, ஒரு வருஷம் தவணை கேட்கணும். ஆனா என்ன சொல்லுவாரு தெரியல. இப்பவே கொடுன்னு சொன்னாருன்னா? அப்படி கேட்டாலும் பாத்துக்கலாம். எதுக்கும் துணிஞ்சுதானே உன்னை கைப்பிடிச்சிருக்கேன். எது நடந்தாலும் பாத்துக்கலாம், நீ ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கேன் என்ற சின்னதுரையின் கைகளில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டு அழுதாள் சித்ரா. ஏய், இனிமே நீ அழவே கூடாது, நான் இருக்கேன் என்றவன் அவளது கண்களை துடைத்து தன்னோடு சேர்த்து கொண்டான். இதோ பாரு சித்ரா, எந்த ஒரு நிலைமையிலையும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சத்தியமா என்னை விட்டு இந்த உயிர் போன பின்னாடிதான் இந்த உயிரும் உடலும் உங்களை விட்டு பிரியுங்க. ஏய், என்ன பேச்சுது? அதே போலதான் நானும் உனக்கு சத்தியம் பண்றேன். இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் இந்த சின்னதுரை சித்ராவுக்கு தான் சொந்தம். அவனது பேச்சில் நெஞ்சுருகி போயிருந்தாள் சித்ரா. சரி, கண்ணை தொடச்சுக்கோ, வீடு வந்துருச்சு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் நீ கலங்காத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் என்றவன் அவளது கைகளை தன் கைகளுக்குள் அழுத்தி பிடித்தவாறு வண்டியிலிருந்து கீழே இறங்கினான். அங்கே ஒரு கூட்டமே தன்னை எதிர்பார்த்து காத்து நிற்பதை பார்த்து திகைத்து போனான் சின்னதுரை. காரணம், அந்த கூட்டத்தில் முதல் ஆளாய் அவனது முதலாளியும் நின்று கொண்டிருந்தார். அப்போது அவனது அம்மா ஓடி வந்து, அட பாவி பயல, உனக்கு ஒரு பொண்ண 10 சவர நகையோட பார்த்து வச்சிருக்கனே, அதுக்குள்ள இப்படி வேற ஒரு பொண்ண இப்படி திருட்டு தாலியை கட்டி இழுத்துட்டு வந்துட்டியே, இது நியாயமா என்று சின்னதுரையின் சட்டையை கொத்தாக பற்றி அவனது கன்னத்தில் மாறி மாறி அறைய, விடுமா என்று தன் தாயை தள்ளிவிட்டான் சின்னதுரை. ஏண்டா நாயே, உனக்கு இழுத்துட்டு வர நம்ம குளத்துல பொண்ணே கிடைக்காம போயும் போயும் இந்த கருப்பிய போய் இழுத்துட்டு வந்திருக்க, இங்க எதுக்காக கூட்டியாந்த, அப்படியே போயிருக்க வேண்டியதானே என்று அவனது அண்ணன் கர்ஜிக்க, இருங்க இருங்க என்று அவர்களை அடக்கினார் பெரிய நாயகம். இதோ பாருப்பா சின்னதுரை, என்னை யாரையும் கட்டிக்க அதை பத்தியெல்லாம் நான் பேச வரல. என்கிட்ட பொய்ய சொல்லி வாங்கிட்டு போனியே, அந்த ரூபாயை கொடுத்தா நான் போயிடுவேன். ஐயா கொடுத்துறேங்க ஐயா, ஆனா ஆனா அவனெல்லாம் எனக்கு வேணாம், என் பணத்தை கொடுத்துரு, அது போதும். அதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்க ஐயா. என்னல சொல்லுத? ஆமாங்க ஐயா, இந்த புள்ளையோட அப்பா கிட்ட அதை கொடுத்து விட்டேனுங்க, அதான். ஓஹோ, தொரை வரதட்சணை எதுவும் வாங்காம தட்சணையை கொடுத்து பொண்டாட்டி கூட்டிட்டு வந்திருக்காரு என்று அவன் தாய் வியாக்கியானம் பேச, இதோ பாருப்பா, உன் பணத்தை கொடுத்திருந்தா பரவாயில்ல, ஆனா நீ கொடுத்தது என்னுடைய பணம், அதை எப்படி நீ கொடுக்கலாம் என்று பெரிய நாயகம் எகிர, ஐயா நான் செஞ்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இத பாரு, நீ உண்மையை சொல்லியிருந்தா நான் அந்த பணத்தை மெதுவாகவே வாங்கியிருப்பேன். ஆனா நீ பொய்ய சொல்லி போட்டு உன் குடும்பத்துக்கே தெரியாம இப்படி திருட்டு தாலிய கட்டி பொண்ணை இழுத்துக்கிட்டு வந்திருக்க, அதுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. என் பணத்தை உடனே நீ திருப்பி தந்தாகணும் சொல்லிட்டேன். உனக்கு இனிமேல என் தோப்புல வேலையும் கிடையாது. ஆமா ஐயா, என்னங்க ஐயா சொல்றீங்க? இப்படி நீங்க திடீர்னு வேலையை விட்டு வரட்டுனா நான் எங்கய்யா போவேன்? கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா, உங்க பணத்தை வட்டியோட திருப்பி தந்துடுறேன். வேலைக்கு வந்த புள்ளை இழுத்துக்கிட்டு வந்திருக்கியே, உன்னையெல்லாம் நம்பி வேலைக்கு வச்சேன் பாரு, என்ன சொல்லணும்? இனி உனக்கு வேலை இல்லப்பா, மாசா மாசம் வட்டியா பணம் 500 சேர்த்து கொடுத்தரணும் என்று சொல்லிவிட்டு புல்லட்டில் கிளம்பினார் முதலாளி. அட பாவி, இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு வந்த பாவம் வேலை போச்சு, உனக்கு இனிமே இந்த வீட்லயும் எங்க மனசுலயும் இடமில்ல, எக்கேடோ கெட்டு ஒளி என்ற அவனின் தாய் வேகமாக வீட்டுக்குள் போக, பின்னாடியே சென்ற அவன் அண்ணனும் உள்ளே சென்று கதவடைக்க வேடிக்கை பார்த்த கும்பல் மட்டும் நின்று கொண்டிருக்க, பயந்து போய் நின்றிருந்த சித்ராவை அழைத்து கொண்டு தான் வந்த காரிலேயே வாடகை வீட்டிற்கு வண்டியை செலுத்தச் சொன்னான் சின்னதுரை. காரில் இருந்து இறங்கி உள்ளே வந்ததும் வீட்டை பார்வையால் அலசினாள் சித்திரலேகா. வீடு சுத்தமாய் ஒரு பொருள் கூட இல்லாது துடைத்து வைத்தாற் போல இருந்தது.
அது ஒரு தொகுப்பு வீடு. வரிசையாய் 5 வீடுகள் இந்த பக்கம், அதே போல அந்த பக்கம் 5 வீடுகள் என அந்த தொகுப்பு வீடுகள் இருந்தன. பொதுவாய் 4 கழிவறைகள், 4 குளியலறைகள் இருந்தது. பொத்தாம் பொதுவாய் ஒரு கிணறு தண்ணீர் தேவையை தீர்க்க. பக்கத்து வீடுகளில் இருந்தவர்கள் இவர்களையே பார்த்த வண்ணம் இருக்க, காருக்குரிய பணத்தை கொடுத்து அதை அனுப்பியவர் பக்கத்தில் வேடிக்கை பார்த்தவர்களிடம், நாங்க புதுசா திருமணமானவங்க என்று சின்னதுரை கூறவும், நல்லது என்று கூறியவர்கள் திருட்டுத்தனமா வீட்டை விட்டு ஓடி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்று தங்களுக்குள் குசுகுசுத்தனர் பெண்கள். என்ன சித்ரா அப்படியே நின்னுட்ட? வீடு பிடிச்சிருக்கா உனக்கு? ஆனா என்ன ஆனா? வீட்டுல ஒரு பொருள் கூட இல்லையே, இங்க எப்படி சமைச்சு சாப்பிடுறதுன்னு தானே முழிக்கிற நீ? எதுனாலும் இனிமே சம்பாதிச்சுதான் வாங்கணும் சித்ரா. இப்ப என்கிட்ட இருக்கிறது இந்த 50 ரூபா தான். இப்ப போய் இட்லி வாங்கிட்டு வந்துடுறேன். மதிய சாப்பாட்டுக்கு உழைச்சாதான் சாப்பிட முடியும். அவன் சொல்லி முடிக்க அவனையே பார்த்தாள் சித்ரா. ஏய், என்ன அப்படி பாக்குற? என்னாலதானே உங்களுக்கு இத்தனை கஷ்டமும். கையில் இருந்த வேலையும் போச்சு, தங்கி இருந்த வீடும் போச்சு. அட போனதெல்லாம் போகட்டும் சித்ரா. எந்த கஷ்டம் வந்தாலும் நீ மட்டும் என் கூட இருந்தா அதுவே எனக்கு போதும். மலை போல வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் பனி போல விலகி போயிடும் என்றவன் அவளது அழுது சிவந்திருந்த கண்களை துடைத்தவன் அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்தான். மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் ஒரே நொடியில் மறைந்து போனது போல இருந்தது சித்ராவுக்கு. இவரது அன்புக்கு முன் எதுவுமே பெரிதல்ல என்று தோன்றியது அவளுக்கு. சரி, நீ போய் குளிச்சுட்டு ரெடியாரு, நான் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். நல்ல வேலையா விஜயாக்கா ஒரு மாற்று துணி கொண்டு தந்தாங்க என்றவன் கிளம்ப அவன் சாப்பாடு வாங்கிச் செல்ல இவள் குளிக்க கிளம்பினாள். ஒரு சாப்பாடு எவ்வளவுன்னு கேட்டு வாங்கி 2 பேரும் பகிர்ந்து சாப்பிடலாம். இனிமே ஏதாவது வேலை தேடணும் என்று கூறியபடியே வெளியே கிளம்பினான். அந்த ஹோட்டலில் ஒரு சாப்பாடு 5 ரூபாய் தான். எனவே ஒரு சாப்பாட்டை பார்சல் போடச் சொன்னவன் அந்த ஹோட்டலுக்கு அருகில் இருந்த ஒரு மிட்டாய் கடையில் ஒருவர் பேசியதை இவன் கேட்க நேர்ந்தது. யாராவது கணவன் மனைவி 2 பேருமா சேர்ந்து வேலைக்கு வந்தா நல்லா இருக்கும் என்றார் மற்றொருவரிடம். உடனே அவர்களிடம் இவன் சென்றவன், ஐயா இங்க எனக்கு வேலை கிடைக்குமா என்று கேட்க, 2 பேரா வந்தா வேலை ரெடிப்பா. சரிங்க, ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு என் மனைவியோட வரேன். என்ன வேலைன்னு நீ கேட்கலையே. இல்லைங்க ஐயா, எந்த வேலையா இருந்தாலும் செய்ய ரெடியா இருக்கேங்க. இதோ பாரு, மெஷின்ல அரைச்சி வர்ற மாவை உன்னுடைய மனைவி நன்கு சலிச்சு தரணும். அப்புறம் நாங்க தர்ற பதத்தோட முறுக்கு, காராசேவு, மிக்சரு மிட்டாய் இனிப்பு எல்லாம் அடுப்புல செஞ்சு தரணும், சரியா? எதுனாலும் ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா அதே போல செஞ்சிடறோம்ங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. திக்கு தெரியாம என்ன செய்யறதுன்னு இருந்த எனக்கு தெய்வ மாதிரி இந்த வேலையை தந்திருக்கீங்க என்று நெகிழ்ச்சியுடன் கூறியவனிடம், சரிப்பா இந்தா சந்தோஷமா இரு, இந்த 100 ரூபாய முன்பணமா வச்சுக்க, காலையில இங்க உன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு வந்துரு, 3 வேளையும் 2 பேருக்கும் சாப்பாடு இங்கதான், உன்னுடைய மனைவி தான் சமையலும் செய்யணும், தூங்குறதுக்கு மட்டும் உன்னோட வீட்டுக்கு போனா போதும், புரியுதா? நல்லதுங்க ஐயா, நான் வரேன் என்றவன் மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு வர, என்னங்க நான் பக்கத்துல ஏதாவது வீட்டு வேலை கிடைக்குதான்னு பார்த்துட்டு வர்றனே. மூச், வேலை கிடைச்சாச்சு சித்ரா. என்ன என்ன சொல்றீங்க? ஆமா சித்ரா, 2 பேருக்குமே நாளைக்கு காலையில வேலைக்கு போறோம், இப்போ இந்த சாப்பாட்டை சாப்பிடுறோம் என்ற கணவனை கட்டி கொண்டாள் சித்ரா. பதிலுக்கு அவனது அணைப்பினுள் தன்னையே மறந்தாள். அவர்களது வாழ்க்கை சொர்க்கமாக நகர்ந்தது. சின்னதுரை சித்திரலேகா இருவருமே தினமும் காலை 7 மணிக்கு வேலைக்கு சென்றால் வேலை முடிந்து வீட்டுக்கு வர இரவு 8-9 ஆகிவிடும். இப்படி இருவரும் வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முதலில் அந்த 10,000 அடைக்க வேண்டும் என்று திட்டமிட்டனர். சாப்பாடு வேலை செய்யும் இடத்திலேயே கிடைத்தது. இருவருக்கும் கூலியாக ரூபாய் 1500 கிடைத்தது. அது வட்டிக்கும் வாடகைக்கும் செலவுக்கும் என வந்தது. 8 வருடங்கள் ஓடியது. 8 வருடத்தில் 4 குழந்தைகள். ஜான் ஏறினால் முழம் சறுக்கியது. இப்படித்தான் இவர்களின் வாழ்வில் கஷ்டமே மேலோங்கி இருந்தது. சின்ன துரைக்கோ எப்படியாவது சம்பாதிக்கணும், அதுக்கு இப்படி நேர்வழியில் சென்றால் வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்திலேயே கழிந்து விடுமே, அதற்கு நாம் ஏதாவது அதிரடியாக செய்து பணக்காரன் ஆக வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம் என்று சதா சர்வகாலமும் அந்த சிந்தனையிலேயே உழன்றது அவன் மனம். வீடு நிறைய பிள்ளைகள். ஏதோ சாப்பாடு கதை தங்குதடையின்றி ஓடியது. பிள்ளைகள் நால்வரும் பள்ளிக்கு சென்று பயிலத் தொடங்கினர். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில் கேட்கலாமா?